என் பிள்ளையே, ஒரு புதிய நம்பிக்கை ஒளி தோன்றும். எங்கிருந்தெல்லாம் எதிர்மறையான பதில்கள் வரும் என்று நினைத்தாயோ, அங்கிருந்து எல்லாம் நேர்மறையான ஆதரவுகள் வந்து உன்னை ஆச்சரியப்படுத்தும். இந்த நாளில் புதிய மாற்றத்திற்கான தொடக்கமான சில நிகழ்வுகள் நடக்கும். மனதில் புதிய தெம்பும் உற்சாகமும் வரும். உன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கை உணர்வு எழும். சில வாரங்களாக இருந்து வந்த குழப்பங்களுக்கு ஒவ்வொன்றாக விடை கிடைக்கும். நான் உன்னுடன் இருப்பதை நீ உணர்வாய். ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் உன்னுடைய மனம் குழப்பம் ஆன நிலையை சந்திக்கும் பொழுது மனமடைந்து போக வேண்டாம். பொறுமையுடன் என்ன நடக்கிறது என்பதை கவனித்துக் கொண்டே இரு. ஏனெனில் என்னுடைய குழந்தைகளை எப்படியாவது காப்பாற்றுவதே என்னுடைய கடமையாகும். உதவி வேண்டி என்னை அழைக்கும் நேரத்தில் நீ நன்றாக கவனித்துப் பார். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு உதவி செய்து கொண்டு தான் நான் இருப்பேன். எண்ணத்தில் என்னை வைத்து நீ தொடங்கும் அனைத்து செயல்களும் கைகூடும். உன் முயற்சியை என்றும் கைவிடாதே. உன் முயற்சிக்கான பலனை விரைவில் நீ பெறுவாய். உனக்கு என்றும் பக்கபலமாக நான் இருந்து உன்னை வழிநடத்துவேன். என் நல் ஆசிகளுடன் நீ நற்செயல்களை புரிவாய். நீ ஒரு நற்செயல் நடைபெறவில்லையே என எண்ணி கலங்கும் தருணம், நீயே வியக்கும் வண்ணம் நான் உனக்கு துணை இருந்து, அதனை நிறைவேற்றி உனக்கு நல்லது உடனே நடைபெறும். நம்பிக்கையுடன் இரு, உனக்காக நான் வந்த வழியில் தான் நீ பயணிக்கிறாய். பயமின்றி முன்னேறு, வரும் தடைகள் எல்லாம் உன் நலனுக்காக தான். உன் பொறுமைக்கும் உன் நம்பிக்கைக்கும் நீ கனவிலும் நினைக்காத வாழ்வை நான் உனக்கு அமைத்து தருவேன். மனதளவில் யாருக்கும் நீ எந்த ஒரு துன்பமும் நினைக்கவில்லை. நீ செய்த பல புண்ணியங்களின் பலன் உன்னை வந்து காக்க உள்ளது. மிகப்பெரிய நன்மை நடக்கும். அற்புதம் என் அருளால் நிகழும். ஆச்சரியமும் பல காத்திருக்கிறது. இனி உனக்கு நல்லதே நடக்கும். உனது எண்ணம்தான் உனக்கு முதல் பயமே. என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட, நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால், நடப்பது அனைத்தும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். தொட முடியாத உயரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும், தொட்டு விடலாம் என்ற நம்பிக்கையில் நீ போராடு. உன் அப்பா சேர்மன் நான் இருக்கிறேன். உன் அருகில் நான் நிழலாக இருக்கும் பொழுது, நீ எதற்கும் கலங்க வேண்டாம். சேர்மா இருக்க பயமேன் உனக்கு.